திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது சிதம்பரம் சுவாமிகள். இந்த சிதம்பரம் சுவாமிகள் மதுரையிலிருந்து வந்தவர். நேற்று நம்ம கதையை குமாரதேவர் வழக்கம் போல் ரெட்டியார் இல்லத்தில் தங்கினார். அப்போது அங்கு சிதம்பரம் சுவாமிகளை சந்தித்தார் அப்படின்னுட்டு விட்டோம். இப்போ மறுபடியும் தொடர்ச்சியை பார்ப்போம். இவர் திருப்போரூர் கோயிலை மண் மூடி போய் மறைஞ்சிடுச்சான். அதை கண்டுபிடிக்க, அதை தேடி கண்டுபிடிச்சி எடுன்னு சொல்லி சிதம்பரம் சுவாமியை மதுரை மீனாட்சி அம்பாள் அனுப்பிச்சி வச்சாங்க.
கடல் கடல்
அப்போ வந்து இந்த மாதிரிலாம் தேடி கண்டுபிடிச்சி அந்த திருப்போரூரை சிறப்புற செய்தவர் இவர் தான். அந்த அவர் எப்படிலாம் வந்தார், என்ன பண்ணாருன்றதை இப்போ நம்ம பார்க்குறோம்.
வரலாறு. குமார் திருச்சிற்றம்பலம்
திருச்சிற்றம்பலம். குமாரதேவரை பாகம் இரண்டு.
கண்டதும்
நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக படிக்கிறோம், அதனால் இதில் பாகம்லாம் கிடையாது, ஸ்ட்ரைட்டாக கதை தான். குமாரதேவரை கண்டதும் பரவசம் கொண்டார் சிதம்பரம் சுவாமிகள்.
கண்டதும் பரவசம் சுவாமிகள்
அதே போல் ரெட்டியாரும் குழந்தைக்கு அழகுற பாடம் நடத்திய சுவாமிகளை கண்டு உள்ளம் பூரித்த குமாரதேவர்
குமாரதேவர்
குழந்தைக்கும் புரியும் வகையில் எளிதாக ரத்தின சுருக்கமாகவும் போதிக்கிறார் இந்த ஆசிரியர் என்று பாராட்டினார்.
சுருக்கமாக போதிக்கிறார் ஆசிரியர் என்று பாராட்டினார்.
அத்துடன் சிதம்பரம் சுவாமிகள் பக்குவப்பட்ட மனதை அறியவும் முடிவு செய்தார்.
சிதம்பர சுவாமிகளின் பக்குவப்பட்ட மனதை அறிய முடிவு செய்தார்.
அதன்படி இவர் கேட்ட கேள்விகள் அனைத்துக்கும் மிக எளிதாக பதில் உரைத்தார் சுவாமிகள்.
அதன்படி அனைத்துக்கும் மிக தெளிவாக பதிலளித்தார்.
அப்போது பதில் உரைத்தார் சுவாமிகள்.
சுவாமிகளிடம் இருந்து
அப்போது சுவாமிகளிடம் இருந்த செருக்கு அகன்றது.
சுவாமிகளிடம் இருக்கும் செருக்கு
அது மட் அது மட்டுமா, குமாரதேவரை சந்தித்த பிறகுதான் சுவாமிகளின் வாழ்வில் மாற்றங்கள் நிகழத் துவங்கின. இதையடுத்து இப்படியொருவர் நம் குருநாதரை சந்திக்க வேண்டுமே என்று விரும்பினார் குமாரதேவர். உடன் அழைத்து சென்ற போது அங்கு சாந்தலிங்க சுவாமிகள் இவரை அன்புடன் வரவேற்றார்.
வரவேற்றார்.
அவரிடம் சிதம்பரம் சுவாமிகள் புலமை குறித்து விவரித்தார். சிதம்பரம் சுவாமிகள் முகத்தில் தெரிந்த தீட்சண்யத்தை கண்டு மகிழ்ந்த சாந்தலிங்கம் தாம் இயற்றிய வைராக்கிய சதகம், வைராக்கிய கொலை மறுத்தல்,
கண்டு வைராகிய சதகம், வைராகிய கைப்பறுத்தல்,
அவிரோத உந்தியார் மற்றும் கண்ணுடைய வள்ளலார் இயற்றிய ஒழிவிலொடுக்கம் ஆகிய ஐந்து ஞான நூல்களையும் சிதம்பரம் சுவாமிகளிடம் தந்து இவற்றுக்கு உரை எழுதுமாறு பணித்தார்.
வேத உந்தியார் மற்றும் கண்ணுடைய வள்ளலார் ஒளிவில் ஆகிய ஐந்து சிதம்பரம் சுவாமிகளிடம் தந்து இவற்றுக்கு உரையிடுமாறு அறிந்தார்.
இதனை பெரும் பேராக கருதினார் சிதம்பரம் சுவாமிகள்.
பெரும் பேராக கருதினார் சிதம்பரம் சுவாமிகள்.
பிறகு குமாரதேவரிடம் இவனை உன் புத்திரனாக கருதி தீட்சை கொடுத்து அருள் செய் என்றார் சாந்தலிங்கர்.
தீட்சை கொடுத்து அருள் செய்கின்றார் சாந்தலிங்கம்.
இதைத் தொடர்ந்து குமாரதேவர் வீர சைவ முறைப்படி சிதம்பரம் சுவாமிகளுக்கு இருபத்தோரு தீட்சைகள் செய்வித்து நிஷ்டை சமாதி முதலானவை கைகூடும் பேற்றையும் கூறி அருளினார்.
முறைப்படி சுவாமிகளுக்கு இருபத்தி ஒரு தீட்சை செய்து நிஷ்டை சமாதி கைகூடும் அருளினார்.
இதையடுத்து குமாரதேவர் சொன்னபடி தினமும் பல மணி நேரம் தியானத்தில் மூழ்கி எழுந்தார்.
சொன்னபடி தினமும் பல இருந்தார்.
சிதம்பரம் சுவாமிகள் ஒரு நாள்
சுவாமிகள் தியானத்தில்
சுவாமிகள் தியானத்தில் மூழ்கி இருந்தபோது தோகை விரித்தபடி ஆடும் மயில் ஒன்றை கண்டார்.
இருத்தபடி ஆடும் மயில் ஒன்றை கண்டார்.
இது குறித்து குருநாதர் குமாரதேவரிடம் கூறி விளக்கம் கேட்டார் சுவாமிகள்.
குருநாதர் கூறி கேட்டார் சுவாமிகள்.
குருநாதரோ உடனே நீ மதுரைக்கு சென்று மீனாட்சி அம்மையை தியானித்து வழிபடு, இந்த தரிசனத்துக்கான காரணம் என்ன என்பது உனக்கு புலப்படும் என்றார்.
உடனே அம்மையை தியானித்து வழிபட்டு இந்த காரணம் என்ன என்பது உனக்கு புலப்படும் என்றார்.
எனவே அங்கிருந்து மதுரைக்கு வந்தார்.
அங்கிருந்து மதுரைக்கு வந்தார்.
மதுரைக்கு வந்தவர் அன்னை மீனாட்சியின் கோயிலுக்கு சென்று அவளை மனம் உருகி வழிபட்டார்.
மீனாட்சி கோயிலுக்கு சென்று
அன்னையின் சந்நிதிக்கு எதிரே கடும் விரதம் மேற்கொண்டார்.
சன்னதிக்கு
தொடர்ந்து நாற்பத்தி ஐந்து நாட்கள் கடும் தவம் இருந்தார்.
நாற்பத்தைந்து நாட்கள் இருந்தார்.
பார்த்தீங்களா, எல்லா சித்திகளும் வரப்பெற்றவர். அந்த மீனாட்சி அம்மையையே அன்னையாக வாழ்ந்தவர், உபாசகராகவும் இரு உபாசகமும் பெற்றவர். எவ்வளோ ஒரு அந்த அம்மாவையே குருவாக நினச்சி இருந்தவர். அப்படி இருந்தும் நாற்பத்தஞ்சு நாள் கடும் தவம் விரதம் இருக்கார் பாருங்க. எல்லாரும் சொல்லுவாங்க, நீங்கள் வருத்திக்கின்னு விரதம் இருக்காதீங்க. முடியிறவங்க விரதம் இருந்தால் அதுக்கான பலன் கண்டிப்பாக உண்டு. நான் அதுதான் நான் ஒவ்வொரு முறையும் சொல்லுவேன். ஏன்னா சும்மா இது பண்ணுறது கிடைக்கும், கிடைக்கும் போது கிடைக்கும், கிடைக்கும் போது கிடைக்கும், கிடைக்கும் என்ன கிடைக்கும், பத்து ரூபா கிடைக்க வேண்டியது எல்லாருக்கும் போயிட்டு நமக்கு ஒரு ரூபா தான் வந்து கிடைக்கும். அதுவே நமக்கு கிடைக்க வேண்டிய நேரத்தில் கரெக்டாக கிடைச்சிதுன்னா அந்த பத்து ரூபாயும் நம்மளுக்கு கையில் அந்த நேரத்துக்கு கிடைக்கும். அதை தான் காலம் தாழ்த்தி வராமல் கரெக்டான நேரத்தில் வந்தால் நம்மளுக்கு வந்து சரியானது சேரும். நாற்பத்தஞ்சு நாள் கடும் தவம் இருக்கார் பாருங்க. அந்த கனவு ம மயில் வந்து என் கனவுல வந்ததுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு அது இருக்கிறார்.
வந்ததுக்காக அது கண்டது விளக்கம் கேட்கறது.
ஏன் யார்கிட்ட போய் கேட்குறதுன்னா அம்பாலை மனம் உருகி அவர் பிரார்த்தனை பண்ணி நாற்பத்தஞ்சு நாள் விரதம் இருந்து அம்பாள் வந்து சொல்கிறாங்க. எப்படி பார்த்தீங்களா, விரதம் இதெல்லாம் சும்மா இல்லை, இதற்கான பலன்லாம் கண்டிப்பாக உண்டு. அப்போது அவர் பாடியதே மதுரை மீனாட்சி கலிவெண்பா.
மீனாட்சி வா
நாற்பத்தஞ்சு நாள் விரதம் இருந்து மீனாட்சி மேலே கலிவெண்பா பாடுறார்.
கல்வி இந்த பாடல் மயங்கிய மீனாட்சி அம்மை அவருக்கு காட்சி தந்தார்.
இந்த பாடலில் மயங்கிய மீனாட்சி அம்மை அவருக்கு காட்சி தந்தாள். பரவசம் அடைந்த சுவாமிகள் அன்னையை அலங்கரித்தார்.
அலங்கரித்தார்.
அப்போது வடக்கு திசையில் யுத்தபுரி எனும் ஊர் உள்ளது.
அப்பொழுது வடக்கு திசையிலே யுத்தபுரி என்னும் ஊர் உள்ளது.
அங்கு சென்று என் குமாரனாகிய கந்தவேலின் திருமேனியை வழிபாட்டுக்குரியதாக்கி பழைய கோயில் கண்டுபிடித்து ஜீரணோத்தாரணம் செய் என்று சுவாமிகளுக்கு உத்தரவிட்டாள்.
அங்கு சென்று என் குமாரனாகிய கந்தவேலின் வழிபட்டு ஆகிய பழைய கோயில் ஜீரோட ஜீரோட தாரணம் செய்
பாருங்க, அம்பாள் நேரில் தோணின உடனே அந்த அம்மாவை அப்படியே அலங்கரிக்கிறார். வர்ணி அது சொல்கிறார், வார்த்தையால் அப்படி அலங்கரிக்கிறார். அப்படி அலங்கரித்த உடனே அந்த அம்மா மெய் சிலுத்து, நீ கேட்ட என்னப்பா கேட்குற அப்படின்னு சொன்ன உடனே, இந்த மாதிரி எனக்கு கனவுல வந்தது, நீ திருப்போரூருக்கு போ, திருப்போரூருக்கு போய் என்னுடைய பிள்ளைய, யுத்தபுரி, திருப்போரூருன்றது யுத்தபுரி, அந்த கோயில் வந்து மண் மூடி மறைஞ்சு போயிருக்குது, அதை போய் கண்டுபிடிச்சி அந்த முருகரை எடுத்து அபிஷேகம் பண்ணி வை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
யுத்தபுரி பேர் கும்பாபிஷேகம் கோயில் கட்டி
அதுக்கப்புறம் அவர் அங்கேருந்து வராரு. சுவாமிகளுக்கு உத்தரவிட்டாள் அன்னை மீனாட்சி. உத்தரவு தாயே, இப்போதே புறப்படுகிறேன், கந்தவேலின் கோயில் கண்டுபிடித்து வழிபாட்டை நெறிப்படுத்துகிறேன் என்று சுவாமிகள் உறுதிமொழி கொடுக்க காட்சி தந்த அன்னை சட்டென மறைந்து போனாள்.
தாயே வழிபாட்டை நெறிப்படுத்துகிறேன் என்று கொடுக்க காட்சி தந்த சட்டென மறைந்து போனார்.
மீனாட்சி அன்னையே மயிலாக காட்சி தந்து மதுரைக்கு அழைத்திருக்கிறாள் என்பது அறிந்து சிலிர்த்தார் சுவாமிகள்.
மறைந்து காட்சி தந்து மதுரைக்கு அழைத்தார் என்பதை அறிந்து சிரித்தார் சுவாமிகள்.
யுத்தபுரி என்று அன்னை அருளியது காஞ்சிபுரத்துக்கு அருகில் உள்ள திருப்போரூரே என்பதை அறிந்த சிதம்பரம் சுவாமிகள் ஒரு நன்னாளில் மதுரையில் இருந்து புறப்பட்டார்.
காஞ்சிபுரம் அருகில் உள்ள திருப்போரூரே என்பதை அறிந்த நாளில் இருந்து புறப்பட்டார்.
வழியில் விருத்தாச்சலம் உள்ள தன் குருநாதரை தரிசித்தார்.
அதில் விருத்தாச்சலத்தில் உள்ள தன் குருநாதரை அப்போது சமாதி அடையும் தருணத்தில் இருந்தார்.
அப்போது குமாரதேவர் சமாதி அடையும் தருணத்தில் இருந்தார். அவரை வணங்கி குருவருள் பெற்று யாத்திரையை தொடர்ந்தார் சிதம்பரம் சுவாமிகள்.
பெற்று யாத்திரை தொடர்ந்தார் சிதம்பரம் சுவாமி.
பார்த்தீங்களா, எவ்வளோ அருமையாக இந்த கோவில் மறைஞ்சு இருக்கிறத கண்டுபிடிச்சு கொடுக்கறதுக்கு
சொல்லு எவ்வளோ
எவ்வளோ பாருங்க. சிதம்பரம் சுவாமிகள்னு ஒருத்தர் பிறந்து அவர் வந்து இந்த மாதிரிலாம் தேடி எடுக்கணும்னு இருக்குது. மண் மூடி போயிட்டு தான் இந்த மாதிரி இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி மழையும் இந்த மாதிரி இதோ இப்போ எப்படிலாம் பார்த்தீங்களா, திடீர்னு வயநாடு இதுவாகி ம ஊரே இல்லாமல் போயிடுச்சு.
வயநாடு போச்சு, ஊரே இல்லை.
அந்த மாதிரிலாம் எப்படிலாம் எப்போ என்ன நடந்ததோ, இவர் நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தவர்.
இருந்தார்
அப்போ நம்ம திருப்போரூர் இல்லைன்னு தெரியுது. அப்போ அந்த யுத்தபுரி மறைஞ்சு போயிருக்குது. யுத்தபுரின்னு சொல்லி மீனாட்சி அனுப்பி வைக்கிறாங்க.
பேர் ஒரு
அந்த கோயிலை கண்டுபிடிச்சி நீ கும்பாபிஷேகம் பண்ணு அப்படின்னுட்டு அனுப்புகிறாங்க. அவர் கிளம்பி வராரு. இதுக்கு மறு நம்ம அடுத்த தொடரில் பார்ப்போம்.
ஆமாம்.
இன்றைக்கி அவருடைய திருப்போரூர் கோவிலில் நித்திய பாராயணம் பாடலாக பாடியிருக்காரு. அதை பார்ப்போம்.
பார்த்துருக்காரு, அதை பார்ப்போம்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம் வேல்முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சிதம்பரம் சுவாமிகள் அருளி செய்த திருப்போரூர் நித்திய பாராயண பத்து.
திருப்போரூர் நித்திய பாராயணம் பத்து.
ஐம்பொறியார் போகமயின்றாலும் நாயேனுள் செம்பது மத்தாளினையே சந்திக்க உம்பருக்கும் காண அரிதாம் இன்பம் காணத்தேன் காணத்தென் போரூரா பூண அருளே புரி. ஏது பிழை செய்தாலும் ஏழையேனுக்கிறங்கி தீது புரியாத தெய்வமே நீதி தழைக்கின்ற போரூர் தனி முதலே நாயேன் பிழைக்கின்ற ஆறு நீ பேசு. எவ்வளோ அருமையான பாடல் பார்த்தீங்களா? இதுக்குள்ளே இந்த பாடல் ஒளிஞ்சிருக்குது. எல்லாரும் இந்த பாடலை மட்டும்தான் பாடுவாங்க. இதுக்குள்ளே இந்த பாட்டு இருக்குது. இதெல்லாம் எனக்கு தெரியுமா?
மூணாவது பாட்டு, நாலாவது பாட்டு,
இதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது. இதில் பத்து பாடலில் இது நாலாவது பாடலாக வருது. என்னையும் திருப்புகழ் பாடுன்னு எங்கள் அப்பன் சிவபெருமான் சொன்னார்.
மூணாவது பாட்டு.
எனக்கு திருப்புகழே தெரியாதேன்னு என்னை திருப்புகழ் புக்கு வாங்கி பார்த்தா எனக்கு ஒன்றுமே புரியலை. அப்புறம் முருகப்பெருமானே, நான் செஞ்ச தப்பு தான், உன்னை நான் கண்டுக்கிறதே இல்லை, நான் விட்டுட்டேன், உனக்கும் எனக்கும் வாய்க்கா தகராறுன்ற மாதிரி அவர் மேலே ஒரு மன வருத்தத்தில் நான் அவரை கும்பிட்றது கும்பிட்றதுல என்ன அவ்வளவா எல்லா பூஜையும் பண்ணுவேன், அவர் மேலே அவ்வளவான விருப்பத்தை விட்டுட்டேன். அதுக்கப்புறம் எங்கள் அப்பா சொன்ன பிறகு நம்மளை என்ன மறுபடியும் முருகராண்டியே இட்டுன்னு போய் விட்றாரு அப்படின்னு சொன்ன உடனே அப்புறம் முருகராண்ட அழுது, என்னப்பா திருப்புகழ் பாடுன்னு சொல்கிறேன், நான் செஞ்சதெல்லாம் தப்பு தான், உங்கள் அப்பா உன்னை தான் கும்பிட சொல்கிறாரு, என்னப்பான்ன பிறகு நீ பாடு, நான் உன்னை பாட வைக்கிறேன் அப்படின்னாரு. எனக்கு தக்கா புக்கான்னு சத்தியத்துக்கு அந்த திருப்புகழ் என் நாக்கில் நுழைவே இல்லை. நானும் இதை பாடுவேனா அப்படின்னு நினச்சேன். முருகப்பெருமான் எனக்கு அருள் பாலிச்சார். இதெல்லாம் நான் சொல்கிறது என்னால் முடியல, அப்படி ஒரு நா தழுதழுக்குது எனக்கு. என் நானே ஆச்சரியப்படுறேன். சினிமா பாடல்கள் நான் எவ்வளோ பாடுவேன், நூற்றுக்கணக்கான பாடல் கண்ணை கட்டி விட்டா கூட அப்படி பாடுவேன். எனக்கு தேவாரம் திருவாசகம்லாம் தெரியாது. தேவாரம்லாம் கண்டுபிடிச்சி திருப்ப திருவாசகம்லாம் படிக்க ஆரம்பித்த பிறகு திருவாசகம் தெரியலன்னு அழுதேன். என் மாணிக்க வாசகரே வந்து எனக்கு குருவாக எனக்கு அருள் பாலிச்சார். திரு தேவாரம் தெரியலன்னு எனக்கு எங்கள் அப்பன் ஒரு குருவை அமைச்சு கொடுத்தாரு. அவர் வந்து இப்போ நம்ம சொன்னோம்னா அவர் பேரை சொல்லி புகழ் தேடுறாங்கன்னு சொல்லுவாங்க. அருமையான குருநாதர் எனக்கு அந்த சுவாமி சிவபெருமானுடைய பேராகவே வந்து அமைஞ்சார். அந்த சிவத்தை நான் கேட்டு அந்த சிவன் சொல்கிறத கேட்டு நான் கொஞ்சத்துக்கு கொஞ்சம் என்னுடைய கேள்வி ஞானத்தால் பெருக்கிக்கிட்டேன்.
தேவாரெல்லாம் போட்டு
அதுக்கப்புறம் திருப்புகழை முருகப்பெருமான் தான் என்னை பாட வைக்கிறார். திருப்புகழ் பாட வச்சது இல்லாமல் என்னென்ன என்னென்ன என்னை படிக்க வச்சிருக்காரு, எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. கந்த புராணம் காமிச்சு அதை படி இதை படி, சுப்பிரமணிய விருத்தம் படி அப்படின்னு உள்ள பாம்பன் சுவாமிகளை, சுப்பிரமணியர் அவர், ஆதிசங்கரரை எல்லாரையும் காமிச்சு நான் வருத்த வருந்ததுக்கு ஏற்ற மாதிரி எல்லாத்தையும் எனக்கு காட்டி கொடுத்து, நீ இன்னமும் உனக்கு தான் உனக்கு நான் குத்தம் பண்ணிட்டா மாதிரி என்னை மறந்துட்டியே.
எப்படி ஆதிசங்கர் எல்லாருமே சுப்பிரமணிய புத்தகம் திருநெல்வேலி பதிகம்
ஆதிசங்கரர் பாரு, ஏற்கனவே அப்பனை பாடின வாயால் சுப்பனை பாடுறதான்னு பாடாமல் வந்தவருக்கு அவருக்கு என்ன காட்சி கொடுத்து அவரை பாட வச்சார்.
பாடாம திருச்செந்தூர் போயிட்டே இருக்கிறது.
அதை ஏன் கண்ணில் காமிச்சு என்னுடைய தவறையும் உணர வச்சு நான் செய்த தப்பு, புள்ள தான் அப்பா, அப்பா தான் புள்ளன்றது தெரியாமல் இருந்துட்டோமே. முருகப்பெருமான் யார்? சிவபெருமானுடைய நெற்றி கண்ணிலிருந்து பிறந்தவர். ஆகையினால நம்ம அவரை விடாது வழிபடணும். வேல் இருக்கிறவங்கெல்லாம் வேல் பூஜை பண்ணுங்க, முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க. சிவபெருமான் தங்க கட்டி, நான் இதை ஒரு சொற்பொழிவில் கேட்டேன், ஒரு ஐயா சொன்னார், எனக்கு அவருடைய சொற்பொழிவு ரொம்ப பிடிக்கும். அவர் சிவபெருமான் தங்க கட்டி, தங்க கட்டி உடனே அணிஞ்சிக்க முடியுமா?
அந்த கட்டி
சிவபெருமான் தங்க கட்டி, முருகப்பெருமான் தங்க சங்கிலி.
சங்கிலி
சிவ முருகப்பெருமானை கே கொடுத்த உடனே உடனே அணிஞ்சிக்கலாம், தங்க நகையை உடனே போட்டுக்கலாம், தங்க சங்கிலி முருகப்பெருமான் அப்படின்னாரு.
போட்டுக்கலாம்.
அந்த மாதிரி நம்ம கேட்டதை கேட்டபடி உடனுக்குடனே நம்மளுக்கு சாங்ஷன் பண்ணுறவர் நம்ம கந்தவேல் தான்.
முருகப்பெருமான் கந்தவேல்
இந்த முருகப்பெருமானை சிதம்பரம் சுவாமிகள் திருப்போரூர் நித்ய பாராயண பத்துன்னு பாடி
பாடல் நித்யா பாராயண பத்து மூணாவது நாலாவது பாடல்.
வணங்கியிருக்காரு, எழுதியிருக்காரு. இதை நம்ம இப்போ நம்ம இப்போ பாடுறது மூணு நாலு பாடல்கள். ஐம்பொறியார் போகம் அயின்றாலும் நாயேனுள் செம்பது மத்தாலினையே சிந்திக்க உம்பருக்கும் காண அரிதாம் இன்பம் காண தென் போரூரா பூண அருளே புரி. ஐம்பொறியார் போகம் அயின்றாலும் நாயேனுன் செம்பது மத்தாலினையே சிந்திக்க உம்பருக்கும் காண அரிதாம் இன்பம் காண போரூரா பூண அருளே புரி. எது பிழை செய்தாலும் ஏழையேனுக்கிறங்கி தீது புரியாத தெய்வமே நீதி தழைக்கின்ற போரூர் தனி முதலே, நீதி தழைக்கின்ற போரூர் தனி முதலே நாயேன் பிழைக்கின்ற ஆறு நீ பேசு. நீதி தழைக்கின்ற போரூர் தனி முதலே நாயேன் பிழைக்கின்றவாறு நீ பேசு. நாயேன் பிழைக்கின்றவாறு நீ பேசு. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
இதையெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, ஒன்றும் தெரியாத இருந்த என்ன இப்படியெல்லாம் முன்னேற்றத்துக்கு கொண்டு வந்திருக்காரு. இதிலேருந்து நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. நாம் ஒன்றுமே தெரியாமல் காலி குடமாக போனோம்னா இறைவன் நம்மளை கல்வி கேள்வி ஞானம் எல்லாத்தாலையும் நிரப்பி அனுப்புவார். அதை தான் நாம் தெரிஞ்சுக்கணும். நம்மளுடைய மனசும் அறிவும் சுத்தமாக இருக்கணும். நம்ம எல் எல்லாம் தெரியும்னு சொன்னாக்கா தெரிஞ்சவங்களுக்கு இவ்வளோதான். எனக்கு எதுவும் தெரியாது, உண்மையாகவே எனக்கு எதுவும் தெரியாது. நான் தெரிஞ்சுக்கணும்னு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. உண்மையாலுமே எனக்கு எதுவும் தெரியாது. என்றைக்கு நான் சொல்கிறேன்னா அது முருகப்பெருமானுடைய திருவருள் தான் உங்களாண்ட கொண்டு வந்து நான் சேர்க்கறது. இதை எல்லாரும் கேட்டு முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்க.
பண்ணுங்க.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம், வாழ்க சீர் அடியாரெல்லாம்.
வாழ்க அருமுகம் வாழ்க
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறை
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.